Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? என்னோடய பேர் சுகன்யா. நம்ம இந்த சேனலில் வீடு, குடும்பம், பெண்கள் பற்றிய வீடியோஸ் தான் அதிகமாக வரும். இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு டே ரொட்டீன் vlog மாதிரி தான். காலையில் ஃபஸ்ட்டு வந்து ஜீரக தண்ணி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜீரக தண்ணிக்காக தான் தண்ணி எடுத்துகிட்ருக்கிறேன். இது வந்து கொதிக்க வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துட்டோம் அப்படின்னா அதை நல்லா கொதித்து அதில் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் தண்ணியில் இறங்கும். அதை நம்ம குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜீரக தண்ணியில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இப்போ வந்து சாம்குட்டி இன்னுமே எந்திரிக்கல, நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜீரக தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நிறைய துணி இருக்குது துவைக்கிறதுக்கு, அதையெல்லாம் துவைக்கலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வேலை இதுதான். இது வந்து நான் எப்போவாவது குடிப்பேன். எப்போல்லாம் எனக்கு ஞாபகம் வருதோ அந்த நேரத்துலலாம் குடிப்பேன். வாரத்தில் ஒரு 2 தடவை குடிக்கிறது ரொம்ப நல்லது. நைட்டு வாஷ் பண்ண பாத்திரம் எல்லாமே நல்லா காஞ்சிருந்தது. அது எல்லாத்தையுமே இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம அது இடத்துல எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு அதை தான் செஞ்சுட்டு இருந்தேன். சில நேரத்தில் நம்ம வேலை செய்யும்போது கொஞ்சம் அலுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், அதாவது கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி தெரியும். சில நேரத்தில் சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரியும் தெரியும். இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு பெரிய வேலையை அப்படியே யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் அலுப்பாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த வேலையை அப்படியே நம்ம பகுதிகளாக பிரிச்சுக்க வேண்டியது தான். ஒரே வேலையை ஒரு 5 பகுதியாக பிரிச்சுக்கலாம், இல்லை 10 பகுதியாக பிரிச்சுக்கலாம். இப்போ ஒரு வீடு தான் க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரே நாளில் மொத்த ரூமையும் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினச்சோன்னா அது ஒரு பெரிய வேலையாக தெரியும். இவ்வளோத்தையும் நம்ம ஒரு ஆள் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரி தோணும். ஆனால் அதுவே கொஞ்சம் கொஞ்சம் பகுதியாக பிரிச்சுக்கலாம். இன்றைக்கி இந்த ரூம், நாளைக்கு வந்து அடுத்த ரூம் க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு பகுதியாக பிரிச்சுக்கிட்டா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் வச்சு கூட ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரூமை க்ளீன் பண்ணி மொத்த வீட்டையும் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இந்த ஜீரக தண்ணி கடைசியில் இந்த கலரில் தான் வரும். ஒரு நிமிஷத்தில் அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இது ஒரு 3 நிமிஷம் கொதிக்க வச்சிருப்பேன், அவ்வளவுதான். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது தான். அடுத்து நான் துணியெல்லாம் துவைக்கிறதுக்காக வந்துட்டு எல்லா துணியும் துவைச்சாச்சு. வெயில் வரதுக்கு முன்னாடி நம்ம காய போட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு சாயங்கால நேரத்தில் எடுத்து எல்லாத்தையும் மடக்கி வச்சிடலாம். இந்த ஒரு வேலையை முடிச்சிட்டாலே அடுத்தடுத்த வேலைகள் எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது ஒன்று தான் எனக்கு வேலையாகவே தெரிகிறது. ஏன்னா சின்ன பசங்க இருக்கிற வீட்டில் வந்து துணி வந்து அதிகமாக சேர்ந்துட்டே இருக்கும், திரும்ப திரும்ப நம்ம மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே வந்து சாம்குட்டி அதுக்குள்ளே எந்திரிச்சிட்டா இந்த பக்கம் வந்தே ஆகணும் அப்படின்னு இங்கே நான் அந்த ஸ்டாண்ட் வச்சிருக்கிறதுனால நேராக அந்த ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு தான் ஆள் ரெடியாக இருக்கிறாரு. மொத்த துணியும் காய போட்டதுக்கு அப்புறம் தான் கதவை திறக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் காய போட்டுட்டு இருக்கிறேன். ஃபஸ்ட்டு வேலையை வந்து நம்ம பிரித்து அதை வந்து ஒரு 5 வேலையாக மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா அதை வந்து கரெக்டாக எழுதியும் வச்சுக்கலாம், இல்லை ஞாபகத்துலேயும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு வேலையை செய்யும்போது அது ஒரு ஈஸியான டாஸ்க் தான் நமக்கு. அதில் ஒன்று ஒன்றா முடிக்கும் போது நம்ம ஏதோ கொஞ்சம் வேலைகளை முடிச்சிருக்கிறோம் அப்படிங்கிற திருப்தியிலே மற்ற வேலைகளையும் ரொம்ப ஈஸியாக முடிச்சிருவோம். எப்போதுமே ஒரே நாள் மொத்த வேலையும் ஒரேடியாக செஞ்சு அடுத்த நாள் டயர்டாகி படுத்துக்கிறத விட தினந்தோறும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு தினமுமே ஈஸியாக இருக்கும். வேலையும் நமக்கு பெரிய அளவில் சேராது. அந்த அளவுக்கு சோம்பேறித்தனமாகவோ அலுப்பாவோ தெரியாது. தம்பிக்கு வந்து முடி நல்லா வளர்ந்துடுச்சு. இது வந்து ஒரு தடவை மொட்டை போட்டிருக்கிறோம், அதுக்கப்புறம் 3 தடவை ஹேர் கட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நல்லாவே வளர்ந்துடுச்சு. எப்படியாவது வந்து இன்றைக்கி வந்து முடி வெட்டி ஆகணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்குள்ள முக்கியமான வேலை. பார்ப்போம் எப்படின்னு. அடுத்தது அலுப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கண்டிப்பாக பிரேக் எடுக்கணும், ஒரு ரெஸ்ட் வந்து நமக்கு கொடுக்கணும். அப்போ தான் அடுத்தடுத்து மறுபடியும் வேலை செய்கிறதுக்கு நமக்கு கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரம் வேலை பார்த்துட்டு அடுத்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த 10 நிமிஷத்தில் ஏதாவது ஜூஸ் போட்டு நம்ம மெதுவாக அமைதியாக உட்காந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்மளோட வேலையை வந்து கண்டினியூ பண்ணலாம். அப்போ கொஞ்சம் எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நம்ம மனசுக்கு வந்து நம்ம கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் இருக்கும். சின்ன சின்ன ரெஸ்ட் எடுத்துக்கிறது கண்டிப்பாக தேவை தான். அடுத்ததாக வந்து நம்ம ஏதாவது மியூசிக், நமக்கு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது கேட்டுட்டு வேலை செய்கிறது, அதுவுமே அலுப்பு தெரியாமல் இருக்கும். இதனால நிறைய பேர் வந்து ஏதாவது ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னா நமக்கு பிடிச்ச மாதிரி சாங்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. இல்லை யாராவது பேசுகிறது வந்து கேட்க பிடிக்கும் அப்படின்னா அவங்களோட வீடியோஸ் வந்து ஆன் பண்ணி விட்டுட்டு அப்படியே அந்த பெரிய வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை கேட்டுகிட்டே இருப்போம். இல்லை அந்த பாட்டு வந்து கேட்டுட்டு அப்படியே இந்த வேலைகளெல்லாம் செய்யும்போது நமக்கு பெரிய அளவில் அலுப்பு தெரியாது. நான் வந்து துணியெல்லாம் காய போட்டுட்டு சாம்குட்டியோட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு உடனே வந்து காஃபி போட்டாச்சு. இது காஃபி கிடையாது, ஹார்லிக்ஸ் எல்லாத்துக்குமே போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் கோலம் போடுறதுக்கே வந்திருக்கிறேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு தான், அந்த துணி துவைச்சதுனால வெயிலே கொஞ்சம் வாசல் வரைக்கும் எட்டி பார்த்துடுச்சு. சாம்குட்டியை வந்து அமைதியாக உட்காந்து இதை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவர் அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறாரு. எந்திரிச்ச உடனே காலையில் ஒரு பஸ் எடுத்துகிட்டு வெளியே வந்தால் தான் அவருக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த பஸ்ஸை வச்சு ஒரு 20 நிமிஷம் வெளியே விளையாடுனா தான் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வரதுக்கே மனசு வரும். இந்த கோலம் வந்து எப்போதுமே வந்து பிளான் பண்ணி வர்றது கிடையாது. அந்த நேரத்தில் வந்து என்ன தோணுதோ அதை வந்து அப்படியே டிராயிங் மாதிரி வரைஞ்சிடுறது. எனக்கு என்ன தோணுதோ அதுதான். சில நேரத்தில் பட்டர்ஃப்ளை வரைவேன், சில நேரத்தில் வந்து விளக்கு மாதிரி, சில நேரத்தில் தாமரைப்பூ, ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, மேக்ஸிமம் இந்த பூ கோலமாக தான் இருக்கும். அதுதான் நமக்கு ரொம்ப ஈஸியாக வருது. அடுத்ததாக ஒரு பெரிய வேலையை நம்ம ஒரு ஆளாக செய்யாமல் நிறைய பேர் கூட ஷேர் பண்ணி பண்ணுறது. இப்போ ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பண்ணுறது, இல்லை சொந்தக்காரங்க இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் ஆளுக்கு ஒரு வேலை பார்க்கும்போது எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். யாருக்குமே அவ்வளோ அலுப்பாக இருக்காது. இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குதா அப்படின்னு தேடி பார்க்க தான் தோணும். அந்த அளவுக்கு நிறைய பேர் சேர்ந்து செய்யும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதுக்கு வாய்ப்பு இருந்தது அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையும் அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். ஒரே இடத்துல இருந்து செய்யும்போது ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வேலை பார்க்குறாங்க, நம்மளும் பரபரப்பாக வேலை பார்க்கணும் அப்படின்னு. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் வந்து ஒட்டடை அடிக்கிறது, ஒருத்தர் வந்து செல்ஃப்லாம் க்ளீன் பண்ணுறது, ஒருத்தர் வந்து பழைய திங்ஸ் நமக்கு எதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு அதையெல்லாம் எடுத்து வைக்கிறது. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வேலையை பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாருக்கும் ஜாலியாகவும் இருக்கும். ஒரே நேரத்தில் எல்லாரும் பேசிகிட்டே இந்த வேலையை செஞ்சு முடிக்கலாம். இதெல்லாம் நம்மளோட வேலையை சுலபமாக்குறதுக்கான ஒரு ட்ரிக்கு தான். அதோட வேலையை வந்து நல்லா ஜாலியாக பண்ணுறதுக்கான ஒரு வழி. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் இட்லி தான், அதுக்கப்புறம் வெஜிடபிள் குருமா வச்சுருக்கிறேன். இந்த காய்கறி எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு காய்கறி வந்து நம்ம எடுத்து வச்சுருப்போம். ஒரு கேரட், ஒரு 4 பீன்ஸு, அதுக்கப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி. எங்கள் வீட்டுக்காரங்க கூட கேட்பாங்க, எதுக்கு நீ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து வைக்கிற, ஒரு கேரட் எதுக்கு எடுத்து வச்சிருக்கிற, அதை மொத்தமாக செய்ய வேண்டியது தானே அப்படின்னு. நம்ம எடுத்து வைக்கிறதே அதை வந்து எல்லாம் சேர்த்து போட்டு ஒரு நாள் சாம்பார் வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி ஒரு வெஜிடபிள் குருமா வைக்கலாம். அந்த யோசனையில் தான் இன்றைக்கி அந்த மாதிரி என்கிட்ட ஒரே ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு தக்காளி எல்லாமே இன்றைக்கி வந்து சாட்டர்டே, அதனால் எல்லாமே முடிகிற டைம் இருக்கிற எல்லாத்தையும் போட்டு இருந்த கொஞ்சம் தேங்காயும் வச்சு அப்படியே வெஜிடபிள் குருமா வச்சாச்சு. இட்லிக்கும் குருமாவுக்கும் சூப்பராக தான் இருந்தது. கடைசியில் மல்லித்தலை போட்டு இறக்கியாச்சு. இந்த இட்லி குக்கர் பற்றி ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த குக்கர் வந்து 6 தட்டு உள்ளது. இது வந்து நல்ல இறுக்கமாக மூடி வச்சுட்டோம்னா சூட்டோட சூட்டாக அந்த இறுக்கத்துலேருந்து ரெண்டாவது திறக்கிறது எனக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் சும்மா தான் மூடி வச்சிருக்கிறேன். ஆறுனதுக்கப்புறம் தான் திறக்க முடியும். அதனால் இப்போ சும்மா மூடி வச்சிருக்கிறேன். அந்த இருக்கிற நாபு வழியாக வந்து விசில் அடிக்கும், அது வழியாக ஆவியும் வெளியே வரும். இவ்வளோதான் அந்த குக்கரை பற்றி. வேறு ஸ்பெஷலாக அதில் வேறு எதுவும் இல்லை. அடுத்ததான் நேற்று சாயங்காலம் வந்து பருப்பு வடை போட்டிருந்து அது வந்து டீக்கு ஸ்நாக்ஸுக்காக போட்டது. அது கூடவே வந்து கொஞ்சம் ரசம் வச்சுட்டு மீதி இருந்த வடை எல்லாத்தையும் அந்த ரசத்தில் போட்டு வச்சாச்சு. இது வந்து ரச வடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வடை வந்து மொத்தமாக ரசத்துலேயே இருந்து அந்த ரசத்தெல்லாம் குடிச்சு நல்லா ஊறி போயிருக்கும். ரசமும் வடையும் சேர்ந்து சாப்பிடுவாங்க. இது வந்து கன்னியாகுமரியிலலாம் ரொம்ப ஃபேமஸ். எல்லா ஹோட்டல்லையுமே இந்த ரச வடை கிடைக்கும். அதுக்குள்ளே சாம்குட்டி வந்து பவுடர் வேணும் அப்படின்னு கேட்டு கொஞ்ச நேரம் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான். அவங்க அப்பா கையில் பவுடர் பார்த்ததும் வேணும் அப்படின்னு, அதனால் அவனை கொஞ்சம் சமாதானம் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க அப்பா தான் வந்து குருமாலாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அவங்கள அனுப்பி விட்டுட்டு கடைசியில் சாம்குட்டியும் சாப்பிட்டாச்சு. நம்ம சாப்பிட்றதுக்கு மணி 10 ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு சார் வந்து தூங்குறதுக்காக வந்திருக்கிறாரு. இவரை சாப்பிட வைக்கணும் அப்படின்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ரொம்ப ஈஸியாக போயிடும். அந்தளவுக்கு மெது மெதுவாக தான் சாப்பிட வைக்கணும். அடுத்ததாக வேலையை வந்து ஒரு சுமையாக நினைக்காம, அதை ஒரு பாரமாக நினைக்காம அதை வந்து ஒரு என்ஜாய் பண்ணி பண்ணுறது. அதாவது ஒரு சவாலாக எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். இந்த வேலையை நம்ம எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறது, இல்லை அதை நம்மளோட கடமையாக நினச்சி பண்ணலாம். எல்லாத்துக்கும் நம்ம மனசு தானே காரணம். அந்த மாதிரி நம்ம நினச்சிக்கிறத பொறுத்து தான் அந்த வேலையை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம். அதை வந்து ஒரு பெரிய வேலை, இது ஒரு பெரிய பாரமாக இருக்கே அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு அப்படி தான் தோணும். அதே நேரத்தில் இல்லை, இது வந்து நம்மளோட கடமை, நம்ம செய்ய வேண்டியது, நம்ம பசங்களுக்காக செய்கிறோம், நம்ம வீட்டுக்காக செய்கிறோம், முக்கியமாக நமக்காக செய்கிறோம். இதெல்லாம் என்ஜாய் பண்ணி தான் பண்ணணும். ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரு ஜாலியாக எடுத்துகிட்டு எல்லாத்தையும் ஒரு ஆக்டிவாக எடுத்துகிட்டு நம்ம வந்து சுறுசுறுப்பாக பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ பெரிய வேலையாக இருந்தாலும் ஈஸியாக முடிக்க முடியும். இது வந்து பொறுப்பு எடுத்துகிட்டு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஈஸியாக தான் தெரியும். அந்த பொறுப்பு நமக்கு இருக்குது அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து இருந்ததுனாலே போதும். அடுத்தது இந்த வேலையை வந்து நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா அலுப்பே தெரியாது. இந்த வேலை செய்கிறதுனால நமக்கு எவ்வளோ நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு. சமையல் தான் இருக்குது, நம்ம திருப்தியாக சாப்பிட்றதுக்காக, நம்ம சத்தான உணவு சாப்பிட்றதுக்காக தான் சமைக்கிறோம் அப்படின்னு நினச்சி பாருங்க. எல்லாம் நமக்காக தான் செய்கிறோம் அப்படி நினச்சாலே எதுவுமே அலுப்பாக தெரியாது. அதோட காரணம் என்ன அப்படிங்கிறது, அதாவது இது எதுக்காக செய்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு அதுக்கான ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அந்த வேலை செய்கிறது ஈஸி. எந்த சோம்பேறித்தனமோ சோர்வோ அலுப்போ எதுவுமே எட்டி பார்க்காது. இது நம்ம வீட்டு உப்பு தண்ணியோட தடயங்களை பாருங்கள். எப்படி தான் பாத்திரங்களை நல்லா கழுவுனா கூட திரும்ப அந்த உப்பு தண்ணியோட தடயங்கள் அங்கங்கே இருக்குது. சிலிண்டர் வந்து இன்றைக்கி காலி ஆயிடுச்சு. அதனால் நைட்டு இட்லி மட்டும் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தான் வச்சிருக்கிறேன். மதியம் வச்ச மட்டன் குழம்பு இருக்குது, அதை வச்சு இன்றைக்கி நைட்டு சாப்பாடு முடிஞ்சுது.